Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா BDO ஆஃபீஸிலிருந்து இரவு காவலர், அதுக்கப்புறம் Office assistant, பதிவறை எழுத்தர், இந்த ஈப்பு ஓட்டுநர், இந்த மாதிரியான நிறைய போஸ்டிங் வந்து இருக்கு இல்லையா? அதனோட நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்ம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து காட்டுறேன். ஓகேவா? இதில் வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் நேம் ஈப்பு ஓட்டுநர் அப்படின்ட்டு, அதுக்கப்புறம் அதற்கான சேலரி டிரைவர் போஸ்ட்டுக்கு 19,500 ரூபாய் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த போஸ்டிங்லேயே கடைசி வரல இருந்தீங்கன்னா உங்களுக்கு 62,000 ரூபாய் வரல கிடைக்கும். சரிங்களா? இது வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 30 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேக்கன்சி 2 இருக்குது. அதை வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரிங்களா? எல்லா வேக்கன்சியுமே சரி கம்யூனிட்டி வைஸ் இந்த மாதிரி தான். இந்த கம்யூனிட்டியில் இவங்க அப்ளை பண்ணணும். இந்த சத்துணவு உதவியாளர், சமையல் உதவியாளராக இருக்கட்டும், அங்கன்வாடியாக இருக்கட்டும், விஏஓ அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அப்படி தான் வந்து வந்துட்டு இருக்குது. இந்த BDO ஆஃபீஸுமே வந்து அப்படி தான் இருக்கும். சரிங்களா? எந்தெந்த கம்யூனிட்டி எந்தெந்த தாலுக்கால அப்ளை பண்ணணும், அந்த தாலுக்கால இந்த வேக்கண்ட்டுக்கு இந்த கம்யூனிட்டி தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. அது வந்து இன சுயேட்சை முறை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு ஒரு வாட்டியும் வந்து மாறும். சரிங்களா? இந்த வாட்டி வரப்போ இவங்களுக்கு வந்துச்சுன்னா அடுத்த வாட்டி மற்ற கேட்டகரிக்கு வந்து போவோம், அந்த மாதிரி. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையில் 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் வந்து கம்பல்சரி வந்து கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா 2019 வந்த நோட்டிஃபிகேஷனை இப்போ எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன் ஒரு ஃபார்மேட்டுக்காக. ஓகேவா? இந்த வாட்டியும் இதே மாதிரி தான் வந்து இருக்கும் இந்த 2025லையும். அதனால் ஒரு ஃபார்மேட்டுக்காக தான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். ஒரு சில மாற்றங்கள் மட்டும் இந்த வாட்டி ஏற்படலாம், பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்ட்டு. நான் ஜஸ்ட்டு ஃபார்மேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் ஆகிறதுக்காக தான் நான் இதை வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். சரிங்களா? அப்புறம் வந்து அலுவலக உதவியாளர், இதற்கு பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாய். டிரைவரை விட கம்மி தான் அலுவலக உதவியாளருக்கு 15,700 ரூபாய் சேலரி வந்து ஸ்டார்டிங் சேலரி. அந்த அது கூட அலவன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் அதே தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து 8th qualification தான். சரிங்களா? 8th qualification தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர், அந்த போஸ்ட்டுக்கு பாருங்கள் 15,700 ரூபாய் வந்து சேலரி. இதுக்கும் 15,700 ரூபாய் தான். சரிங்களா?
ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் அதே தான் வந்து கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதற்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மட்டும் கொடுக்கல, சரிங்களா? தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? படிச்சிருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை, எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன், ஃப்ரம் டேட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, அதனோட டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த வாட்டி ஆன்லைனாக ஆஃப்லைனில் வருமான்னு தெரில. பட் அப்ளிகேஷன் ஃபார்மு ஜென்ரலாக ஆஃப்லைனில் கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பேர், அப்பா பேர், date of birth, education qualification certificate, driving licence இருந்தால் அதனோட டீட்டெயிலு, அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதனோட டீட்டெயில், இதெல்லாம் டிரைவர் அப்ளிகேஷன் ஃபார்மு. அந்த இது மட்டும்தான், இது ரெண்டு மட்டும்தான் வந்து மாறுபடும், ஓகேவா? மற்றது அலுவலக உதவியாளர், இரவு காவலர்கள்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் டெம்பரரி அட்ரஸ்ஸு, பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரு, அப்புறம் உங்களோட கம்யூனிட்டி டீட்டெயில்ஸு, அப்புறம் நீங்கள் ஏதாச்சும் ஆதரவற்ற விதவையோ இல்லை உடல் ஊனமற்றோரோ இல்லை கண் பார்வையற்றோரோ இல்லை முன்னாள் இராணுவத்தினரோ அதெல்லாம் இருந்தால் நீங்கள் டிக் பண்ணிட்டு அதனோட டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படித்து பார்த்துட்டு இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். இங்கே டேட்டு, டைம், ஓகேவா? சிம்பிளாக தான் வந்து ஃபில்அப் பண்ணலாம். ஜெராக்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேரில் வரப்போ, அதாவது இன்டர்வியூ அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரிஜினல் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சிம்பிளாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து ஈஸியாக தான் வந்து இருக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், நார்மலாக இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அது எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்காச்சும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன், சரிங்களா? சிம்பிளாக தான் வந்து கொடுப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் வரட்டும், 1ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. வரட்டும், நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஒரு ஃபார்மேட்டுக்காக தான் இதை வந்து போட்டிருக்கேன். 2019 தான். யாரும் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்ல வேணாம் இது முன்னே வந்தது அப்படின்ட்டு. நான் சொல்லிகிட்டே தான் வந்து வீடியோ போடுறேன், சரிங்களா? ஃபார்மேட்டுக்காக தான் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி. சரி, ஓகே, நோட்டிஃபிகேஷன் வரட்டும், நான் இன்னும் டீட்டெயில்டாக வந்து போடுறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, ஏதாச்சும் ஒன்றுத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.